தமிழ்நாட்டில் பத்திரிகை தொடங்கியது முதல் இன்று வரையிலும் பத்திரிகை உலகின் ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் சீபா ஆதித்தனாரை tamil இதழியல் முன்னோடி என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும். கூர்வாளால் முடியாததை கூட பேனா முனையால் சாத்தியப்படுத்த முடியும். தனது எழுத்தினால் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றிவிட முடியும் என்று உலகுக்கு பறைசாற்றியவர் சீபா ஆதித்தனார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயாமொழி என்ற ஊரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தேழாம் தேதியன்று சிவந்தி ஆதித்தனார் கனகம் அம்மையாருக்கு பிறந்தவர்தான் சிவந்தி பாலசுப்பிரமணிய ஆதித்தனார். சொந்த ஊரில் பள்ளி படிப்பை முடித்து திருச்சியில் கல்லூரி படிப்பை தொடர்ந்து லண்டன் மாநகரில் மேற்படிப்பை தொடர்ந்து வந்தார் ஆதித்தனார். பாரிஸ்டர் பட்டம் பெற்று திரும்பியவர் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த போதும் அவர் தனது பேனாவினால் தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்ற நினைத்தார். பல இடையூறுகளையும் சமாளித்து ஒரு வழியாக பத்திரிகை நிறுவனத்தை தொடங்கிய சீபா ஆதித்தனார் அதற்கு வைத்த பெயர் மதுரை முரசு. நாட்டு நடப்புகளை ஒளிவு மறைவின்றி வெளியிட்டு வந்த இந்த பத்திரிகை நிறுவனம் ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியால் மூடப்பட்டது. ஆங்கிலேயர்களின் இந்த வக்கிர எண்ணத்தைக் கண்டு அஞ்சாத சீபா ஆதித்தனார் வார இதழை மூடினால் என்ன, தினசரி நாளிதழை தொடங்குகிறேன் என சவால் விடுத்து அப்போது தொடங்கிய பத்திரிகைதான் தினத்தந்தி. அரசியல், பொழுதுபோக்கு, விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் நடக்கும் நிகழ்வுகளை துல்லியமாக பிரசுரித்து வந்த சீபா ஆதித்தனார் பத்திரிகை துறையில் புரட்சி ஒன்றை உருவாக்கினார். அன்றைக்கு நடக்கும் நிகழ்வுகளை அன்றைக்கே மக்களுக்கு தெரியப்படுத்தும் நோக்கில் மாலை நேரத்தில் வெளியாகும் வகையில் ஒரு பத்திரிகை நிறுவனத்தை தொடங்கினார். உள்ளூர் முதல் உலகம் வரையிலும் நடக்கும் நிகழ்வுகளை அன்றைக்கே பத்திரிகையில் செய்தியாக ஏற்றி அதை மாலையில் மக்கள் கையில் கொடுக்கும் நோக்கில் சீபா ஆதித்தனார் தொடங்கிய நிறுவனம்தான் மாலை முரசு. நாளிதழ் என்பது வசதி படைத்தோருக்கென்று அல்லாமல் சாமானியன் கைகளுக்கும் கிடைக்கச் செய்தார். நாட்டில் படிப்பறிவு கூட இல்லாத மக்களை நாளிதழ் மூலம் வாசிக்க வைத்து வாசிப்பு தன்மையையும் படிப்பையும் வளர்ப்பதற்கு காரணமானார். பத்திரிகை நிறுவனத்தை நடத்தி வந்ததோடு பொது வாழ்க்கையிலும் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார் சீபா ஆதித்தனார். அரசியலின் மீது அதிக நாட்டம் கொண்டவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளிலேயே தமிழரசு கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சியை நடத்தி வந்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுத்து வந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு வரை சென்னை மாகாணத்தின் சட்ட மேலவை உறுப்பினராகவும் செயல்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு பெருவாரியான வெற்றி பெற்றார். நாம் தமிழர் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை தோற்றுவித்த சீபா ஆதித்தனார் அன்றைய காலத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து செயல்பட்டார். தம் வாழ்நாள் முழுவதுமே தமிழுக்காக வாழ்ந்து கழித்த தியாகச் செம்மல் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று தனது எழுபத்தைந்தாவது வயதில் இன்னுயிரை துறந்தார்.
மொழிக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணித்ததைப் போல தன்னை நம்பி வந்த மக்களை கைகொடுத்து காப்பாற்றி மக்கள் காவலனாகவே திகழ்ந்தார் ஆதித்தனார். தனிப்பட்ட வாழ்க்கையில் எளிமையாக வாழ்ந்தாலும் அவரது வள்ளல் தன்மை ஒரு நாளும் குறைந்ததே இல்லை. வசதி படைத்த குடும்பத்தில் இருந்தவர் என்றபோதும் தனது இறுதி நாள் வரையிலும் எளிமையையே கடைபிடித்ததோடு தமிழரின் பெருமையையும் மாண்பையும் உயர்த்த பாடுபட்ட தமிழர் தந்தையின் நினைவை போற்றுவோம்.